பிள்ளைகளுக்கு ஒழுக்க நேர்மையாக நியாயமாக ஒழுக்கமான மனிதனாக அந்த பாடத்தை படிக்கணும் இல்லைன்னு சொல்லுங்க விஞ்ஞானம் படி படியோ அதுக்கு முன்னாடி அகலாக்க படிச்சிருக்கணும் உம்மாண்டா யார் வாப்பாண்டா யார் படிச்சிருக்கணும் இஸ்லாம் சொல்லுகிற அந்த கொள்கைகளை படிச்சிருக்கணும் தாயுமார்களே நைனே ஓ மாஷா அல்ல நைனே த்ரீ ஏக் ஓ டாக்டர் ஆயிட்டாரி வேலை இல்லை இதா கொழும்பு கேம்பஸ்ல பாஞ்சு செத்து போன ஒரு பொம்பளை பிள்ளை என்ன அடி கேம்பஸுக்கு மெடிக்கல் ஃபேக்கல்ட்டிக்கு போறா லேசா மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி போன பெண்ணுக்கு உலக வாழ்க்கை தெரியாது பாஞ்சு குதிச்சு சாகுறா மெடிக்கல் ஃபேக்கல்ட்டி எதுக்கு சாகுறா ஏன் சாகுறா கவலை தாங்க தெரியல கவலை தாங்க உலகத்திலே ஸ்கூல் போகாது எழுத படிக்க தெரியாத பெருமானாருக்கு திருக்குருவான் வழிகாட்டுது அல்லாஹ் ரப்புலான பேசுறான் உலகத்திலே ஆகப்பெரிய கவலை ரசூல்லாவுக்கு வந்துச்சு தாங்க இல்லையா செத்து போனாங்களா நீ உன் படிப்பு அதெல்லாம் செய்யலையே பெருமானார் கைகளை குழந்த மவுத்து ரசூல்லாக்கு மூணு ஆம்பளை புள்ளு மக்கால ரெண்டு மௌத் மௌத் தானே எப்படி நாலு பேர் உங்களை வந்து ஆறுதல் படுத்துவாங்க இல்ல அல்லா தருவான் பொறுங்க புல்ல மௌத்தான அதுவும் ஆம்புல வாரிசு மௌத்தான நேரம் கல்பை எப்படி உங்க கையில் குழந்தை பக்கத்து மௌத்தா இருக்கு வந்து இவனுக்கு செத்த போங்கனும் வாரிசை இல்லாதவன் எப்படி வரைக்கும் உங்க பக்கத்தில் உள்ளவங்களுக்கு எப்படி வரைக்கும் பெருமானா செல்லாலை செல்லும் தன் குழந்தை மௌத்தேன்னு நிக்கிறார்கள் அபு சொன்னான் அப்டன் முகமது முகமது வாரி செட்டு போயிட்டாரே கை அவன் அவன் சந்தோஷப்படுற அளவுக்கு ஒரு கல்வை நொந்து போன நேரம் அந்த கல்வை இன்னொன்னோ வைச்சால் பிடிக்கும் உலக்குது நாளமும் வந்த கையொதை நபி அவர்கள் பேசுவதால் உங்க கல்பு நெருக்கடியாக்குது நெருக்க ரொம்ப கஷ்டப்படுது எங்களுக்கு தெரியும் நபியே உலக்குது நாளமும் அந்த கை உதைக்கு செதுருக்கு விமாயக்கூழூன் அவங்க பேசுவதால் உங்க கல்பு இருக்குது வருத்தப்படுகிறது

சின்னத்துல கவலையை போக்குற மருந்து என்ன படம் சொல்லி கொடுத்த மருந்து ஆல்கோஹால் படம் சொல்லி கொடுத்த மருந்து தாயின் தகப்பன்னு சொல்லி கொடுக்கிற மருந்து என்ன வீட்டுக்கு வர்ற பிள்ளைக்கு ஸ்கூல்ல ஒன்று சரியின் அல்ஹம் சொல்லுமா சொல்லுமா இன்ஷா அல்லா சொல்லுமா இவைகளை படித்து கொடுத்திருந்தால் சின்ன சின்ன கவலைகள் காதல் தோல்வியாம் சிகரெட்டு குடிச்சாராம் கேஜி அடிச்சாராம் அல்லாவுடைய நல்லடியார்களே அதனால் உங்களுக்கு சொல்கிறேன் கவனமாக கேளுங்கள் இந்த பிள்ளைகளுக்கு கதாநாயகராக தலைவராக பெருமானாரை ஆக்கணும் பெருமானாரை பத்தி நிறைய பேசணும் இந்த படங்கள் கிட்டையும் நிற்காது இந்த ஆபாச காட்சிகள் கிட்டையும் நிற்காது அல்லாவுடைய ராயின் இதுதான் ஆக டேஞ்சர் பேசுகிற எனக்கும் கேட்குற உங்களுக்கும் மறுமை நாளில் அல்லாஹ் கியூஆர் கோடுக்கு பெட்ரோல் அடிச்சிங்களான்னு கேட்க மாட்டானா ஓஹோ பிஸா ஹட் ஹலாலா ஹராமான்னு பார்த்து சாப்பிட போனியான்னு கேட்க மாட்டானா மேக்டோனால்ஸில் ஒரு பேக் பேர்கர் சாப்பிட்டியான்னு கேட்க மாட்டானா என்ன கேட்பானான்னு தெரியுமா பிள்ளைகளை அல்லாஹ் தந்தது கிஃப்டா ரப்பனா அதை அல்லாஹ் ரப்புல்லாலுமே சொல்லுவாங்க நான் உங்களுக்கு பிள்ளை பொம்பளை பிள்ளையை தந்தேன்னு சொல்லலை ஆம்பளை பிள்ளைய தந்தன்னு சொல்ல கிஃப்டை தந்த அந்த பிள்ளையோடைய உங்கள் லைஃப் நீங்கள் எது எதுக்கோ இளைஞர்கள் அங்கே நடப்பாங்க இங்கே நடப்பாங்க ஒரு போக்கு கடையிலேருந்து பேசுவாங்க ஒரு வீடு கட்டணும்ன்ற ஃபீலிங் வராது கையில் ஒரு குழந்தையும் அந்த புள்ள முகத்தையும் கண்ட பிறகு தன் நண்பர் மறந்து உலகம் மறந்து புள்ளையோட கொஞ்சி அந்த புள்ளைக்கு எப்படி ஒரு பெட்ரூம் செய்யறது அந்த புள்ளைக்கு எப்படி அந்த கிச்சனை செய்யறது தான் வாழல்ல தான் இருக்கிறத ஓடு ஓடி ஆனா என் புள்ள நல்லா வாழணும் என்பதுக்காக வேண்டிய அந்த இளைஞன் தகப்பனா மாறினத்துக்கு பிறகு அந்த சிந்தனைகள் மாறும் அல்ல சொல்றான் உங்களுக்கு கிஃப்டா தந்தோம் பிள்ளைகளை கிஃப்ட் இது நான் தந்தேன் என்று சொல்லல கிஃப்டா தந்தன்றான்

ஆடு மேய்க்கிறவன் தன்னுடைய ஒரு ஆடு அவனுக்கு அவ்வளவு பெருமதி அந்த அவ்வளவு ஆடையும் பாதுகாத்து ஓநாய்களுக்கு இடம் கொடுக்காம பார்க்கணும் பெருமானார் செல்லாலை செல்லும் எனக்கும் உங்களுக்கும் அந்த உதாரணத்தை சொல்றாங்க மேய்ப்பாளர்கள் அந்த மக்களுக்கு தான் விளங்கும் ஆடு மேய்க்கிறன என்னன்னு விளங்கும் மேய்க்கிறது என்ன என்ன உங்க புள்ள கண்ண செந்துட்டேன் இறைவா அவர் ஃப்ரெண்டு அது எனக்கு தெரியலை அல்லாஹ் ஹஜுல்லா ஷானுகத்தானா சன்னிதானத்தில் நிப்பாட்டி கேட்பான் ஒரு ஊசி உளுந்தால் சத்தம் கேட்குமே பயந்து பீராந்தமாக நிற்பார்களே ஒஜா அரப்பு கெவுல் மேல சஃபா மணக்குமார்கள் எல்லாம் அணிவகுத்து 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 எஜமானன் வருவதை பார்த்து கொண்டிருக்கிற நேரம் ஒஜா அரப்பு கெவுல் மேல சஃபா ரப்பு வருகிறான் ரப்பு வருவான் மணக்குமார்கள் எல்லாம் அப்படி நின்று கொண்டிருப்பாள்

பிஸ்னஸ்ல பிஸி படிக்க வச்சேன் ஃபீஸ் கட்டினேன் மதரச அனுப்பினேன் புள்ளைய கையோடு பிடிச்சிட்டு போய் பள்ளியில் உட்கார வச்சிங்களா நீங்க பயானுக்கு போனீங்களா நாலு விஷயம் சொல்றவங்களோட உங்க புள்ளைய கூட்டி போய் வச்சிங்களா உட்கார வச்சிங்களா அல்லாஹுடைய நல்லடியார்களே அலமது இல்லா அல்லாஹுடைய நல்லடியார்களே இந்த விஷயத்துக்கு பதில் சொல்லணும் என்றால் கால் நடுங்கும் பொம்பளை புள்ளைய தந்தேன் வளர்த்திங்களாம் அறிவுரை சொன்னீங்களா நேரம் இல்லையா அல்லா நான் வீட்டுக்கு வர போல தூக்கம் யா அல்லா மனைவிக்கு அல்லாஹுடைய நல்லடியார்களே உலக வாழ்க்கை என்பது விதம் விதமாக சாப்பாடு போட்டு டைல் பிடிச்ச அறைகளை பிள்ளைகளுக்கு கொடுத்து சொகுசான வீடுகளை ஏர் கண்டிஷன் பண்ணி கொடுத்து டன் நான் எல்லாம் செஞ்சிட்டேன் என் பிள்ளைகளுக்கு எல்லாத்தையும் செஞ்சிட்டேன் நோ ஒரு நாளும் இல்லை அல்லாஹுடைய நெல்லடியார்கள் ஒரு போதும் இல்லை உங்க பிள்ளைக்கு நடமாடும் குருவான்களாக உங்க பிள்ளைகளை மாத்தணும் சொன்னார்கள் அப்துல்லா அப்துல் ரஹ்மான் அல்லாவுக்கு ரொம்ப விருப்பமான பெயர்கள் அவர்கள் அப்துல் ரஹ்மான்களாக இபாது ரஹ்மான்களாக மாத்தினான் என்ன பெயர் வைத்தார்கள் ஒவ்வொரு தோழர்களுக்கும் புள்ள கிடைக்க ஆரம்பிக்குது

ஏனப்பா அவங்க வாப்பா மகனை கையோடு கூட்டி போய் ரசூல் காட்டியிருக்கிறார் அவருடைய ரசூலுல்லாவுடைய இடம் எப்படி என்று தெரியுமா அவர் இப்போ இடத்தில் உட்கார்ந்தார் எதுக்கு நன்மை கிடைக்கணுமா நாற்பது நன்மையா உட்கார்ந்தா ஐம்பது நன்மையா இல்லை பெருமானார் சல்லல்ல அவர்கள் உட்கார்ந்தார்கள் எனக்கு தோணுச்சு என் தலைவர் உட்காந்தது போன்று உட்கார தோணுச்சு நான் உட்காந்தேன் மொஹத் ரசூலுல்லாஹுக்கு கல்வை விரித்துக் கொடுத்திருந்தார்கள் அல்லாஹ்வுடைய நெல்லடியார்களே தவறு எங்கு மேலே அதைத்தான் நான் உங்களுக்கு சொல்கிறேன் அதனால் தான் உங்களுக்கு சொன்னேன் இவைகள் தூக்கு போட்டது செத்தது போனால நடந்தது நான் எதையும் பேசவில்லை இதெல்லாம் உங்களுக்கு என்னை விடத் தெரியும் அடுத்த வீட்டில் நடப்பது உங்களுக்கு என்னை விடத் தெரியும் ஆனால் கடமையை நிறைவேற்றினோமா போன் கொடுக்க வேணாம் என்று சொல்லல போனை கொடுத்துட்டு பக்கத்தில் நில்லுங்க கத்திய கொடுத்த புள்ளைக்கு நீங்க நிப்பீங்களே கரண்ட்ல வேலை செய்யற பிள்ளைக்கு பாப்பீங்களே இதே மாதிரி இந்த போன்ல ஹலால் நிறைய இருக்கிறது நிறைய இருக்கிறது நிறைய இருக்கிறது படிப்பதுக்கு நிறைய இருக்கிறது அல்லாவுடைய நல்லடியார்களே அதனால் என் கருத்து போன் இருக்கணும் கொடுக்கணும் கொடுக்காமல் இருப்பது அவருடைய ஒவ்வொரு மூளை முடுக்கும் படிச்சிருக்கணும் ஆனா உங்க பிள்ளை அமெரிக்காவுக்கு அனுப்புங்க ஐம்பது வருஷம் உங்க பிள்ளைக்கு பயம் இல்லாம நீங்க நிப்பீங்க அங்க போக்கு இருக்குது நோ ப்ராப்ளம் ஏமாக சாப்பிட மாட்டான் அவனுக்கு வந் வாந்தி வந்துருமே தப்பி தவறி சாப்பாடு கொடுத்து எவனா அவன் சொல்லிட்டா கையை போட்டாவது எடுத்துருவான் அவ்வளவு நம்பிக்கை உங்களுக்கு அவ்வளோ அருவறுப்பு விட்டு நீங்க இந்த கூத்தாடிகளை பத்தி எத்தனை நாள் பேசினீங்க வீட்டில் கூத்தாடி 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 என்று சொல்லலையா இவர்கள் பெருமாளர் முகத்தில் கறி பூசலாங்க சொல்லலையா ரசூலுல்லாவுக்கு ஏதாவது உருவப்படம் வரைந்தால் நாம் துடிக்கிறோம் யார் ரசூல் உங்களுக்கு வரைய விட மாட்டோம் யார் ரசூல் உணர்வோடு வருகிறோம் துடித்து பேசுகிறோம் அந்த பெருமான கொள்கை குளித்தோண்டி புதைத்து இஸ்லாமிய சமுதாயத்துக்குள்ள இந்த கதாநாயகர்கள் நுழைஞ்சிருக்கிறாங்களே ஒவ்வொன்றாக கேப்பானாமே பதில் கொடுக்கணும் கேட்கப்படுவீர்கள் அந்த நேரத்தில் என்ன பதில் கொடுக்க போறோம் எனக்கு தெரிய நான் கொள்கை வளாகத்தை படித்த விதத்தில் அதாவது நான் இருந்தே இந்த கொள்கையில் வளர்ந்து வர்றேன் பெரியவர்கள் மூத்தவர்கள் அவடைய பிள்ளைகளை அதில் கொண்டு வந்து அவர்கள் பிள்ளைகளை சஃகள் உட்கார்ந்து வைத்த வீராசாரம் மிக கம்மி